இந்த எங்களுடைய மீனவர்களுக்கு முக்கியமாக வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு பயன்பாடாக இருக்கிறது எங்களுடைய ஆத்துவாய் தான். எங்களுடைய ஆத்துவாய் ஒவ்வொரு வருடங் வருடங்களிலும் அடைக்கப்பட்டு டிசம்பர் மாதத்தில் தான் திறக்கப்படுகிறது. அதனால் மீனவர்களுக்கு மிகவும் பயன்பாடு உள்ளதாகவே காணப்படுகிறது. அதற்கு முன்பு ஆத்துவாயை வெட்டுவ வெட்டுவதனால் வெள்ளாமைகளில் நீர் தேங்கி நின்று விவசாயிகளுக்கு பிரச்சனை என்றும், அடுத்தது கிராமம் வழியிலே கான்வழியிலே தண்ணி தேங்கி நிற்குது என்று சொல்லி ஆத்துவாயை வெட்டும் வேளைகளிலே மீனவர்களுக்கு தொழிலுக்கு பிறம் சிரமங்களை ஏற்படக்கூடியதாக இருக்கிறது. உதாரணமாக எங்களுடைய ஆத்துவாய் பன்னெண்டாம் மாதங்களில் டிசம்பர் மாத காலத்தில் வெட்டுப்படும் போது அதனுடைய செயல்பாடு மிகவும் கூடுதலாக காணப்படுகிறது. அதாவது ஆத்துவாய் பன்னெண்டாம் மாதங்களில் வெட்டப்பட்ட நிலையில் காணப்படும் போது ஒரு வருஷத்துக்கோ இல்லது அதை கடந்த வருஷத்துக்கோ ஆத்துவாய் அதன் செயல்பாட்டை செய்யக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அதனால் வாவியிலே மீனினங்கள் இனப்பெருக்கமும் இறாலினங்கள் இனப்பெருக்கமும் கூடுதலாக காணப்படுவதுடன் தொழிலாளருடைய வாழ்வாதாரம் இன்னும் கூடிக்கொண்டே போகும் போவது. அதனால் தொழிலாளிமார் மிகவும் நன்மை அடைந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதற்கு முன் ஆத்துவாயை வெட்டும் போது ஒரு அடி நீர் உயரும் போது அந்த ஆத்துவாய் வெட்டுப்படுவதனால் இந்த ஆத்துவாய் இரண்டு மாதங்களோ மூன்று மாதங்களோ அடைத்து போகும் நிலை ஏற்படுகிறது. இந்த நிலையினால் நிலையால் மீனவர்கள் பெரும் பெரும் கஷ்டத்தை எதிர்நோக்கும் சூழ்நிலை ஏற்படுகிறது. இதனால் அவர்களுடைய வாழ்வாதாரம், அவர்களுடைய குடும்ப நிலைமை, அவருடைய பிள்ளைகளுடைய கல்வி தகமை இதுகளை முன்னெடுத்து செல்ல முடியாத நிலைமை ஏற்படுகிறது. உதார் உண்மையாகவே இந்த நீர் ஒரு ஆறடிக்கு மேற்பட்ட நீர் ஏற்படும் போதுதான் பாவியில் ஆத்துவாயை வெட்டுவதற்கு மிகவும் சாத்தியமான நிலை ஏற்படுகிறது. அதற்கு முன்பு வெட்டுவதனால் இந்த ஆத்துவாயினுடைய நிலைமை மிகவும் சீர்கேடாகி தொழிலாளர்மாருடைய தொழிலும் பாதிக்கப்படுகிறது. எனவே இதை கருத்தில் கொண்டு இனிவரும் காலங்களில் இந்த ஆத்துவாய் இதன் இப்படியான சூழ்நிலையில் வெட்டப்படாமல் நீர் ஒரு ஆறடி தண்ணீர் ஆற்றிலே பெருக்கெடுத்து ஓடும் போதுதான் அந்த ஆத்துவாய் வெட்டப்பட வேண்டும். வெட்டப்பட்டால் தான் இந்த மக்களுக்குரிய மீனவ மக்களுக்கு மக்களுக்குரிய நலனை பெற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை ஏற்படுகிறது. இதை தங்க தங்களுக்கு மிகவும் தாழ்மையுடன் செய்து கூறிக்கொள்கிறேன். இனி வரும் காலங்களில் இந்த ஆத்துவாய் காலத்துக்கு முன் வெட்டப்படாமல் அதற்குரிய காலங்களில் வெட்டப்பட்டால் நாங்களும் எங்களுடைய மீனவர்களும் மீனவர்கள் சமுதாயமும் நன் நன்மை அடையும் என்பதை தங்களுக்கு மிக தாழ்மை.